அவர்களுக்கும் இந்த தமிழை படித்திருக்கிறோம், இந்த தமிழை வணங்குகிறோம், இந்த தமிழை வாழ்த்துகிறோம், இந்த தமிழை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்துரைக்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் நான் அழைத்து மேடை.
வருடத்திற்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் நாங்கள். உனக்கு என்னடா பெருமை இருக்கு? காங்கிரஸ் காரங்க, கம்யூனிஸ்ட் காரங்க, திமுக காரங்க சொல்லு பாப்பா. கட்சிகளுக்கு கைகூலியாக இருக்கின்றவர்களை எதிர்க்கின்றோம். இந்த மண்ணை வணங்குகிறவர்களை ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம். அறுபது ஆண்டு காலம் ஆட்சி தன் உயிர்.
ஆகவே டெல்லியில் நடைபெறுகின்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில் நடைபெறுகின்ற
இருந்ததை சரியா அவரு ஆராயாம அந்த கோவலனுக்கு மரண தண்டனை கொடுக்கும்போது இந்த கண்ணகி.
அதே கடனானது இந்த தெரு முனையில பூ விற்கிறவங்களுக்கும், மார்க்கெட்ல மீன் விற்கிறவங்களுக்கும், டெய்லர் தொழில் பார்க்கிறவர்களுக்கும், மாணவர்களுக்கும், விவசாயிகளுக்கும் கொடுக்க. ஆனால் தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழக மக்களை மீட்டெடுக்க, தமிழ் மொழியை மீட்டெடுக்க. எதுக்கு தமிழ் மொழின்னு சொல்றேன்னா, போன வருஷம் தமிழ் எக்ஸாம்ல ஐம்பதாயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழை வைத்து அரசு செய்யக்கூடிய திமுக ஆளக்கூடிய சமயத்துல ஐம்பதாயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆறாங்க. அதை மறந்துவிடக் கூடாது.
வருகிறது. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாநில செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை பரிசாக தரப்படுகிறது. இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக நீண்ட காலமாக நம்முடன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு மக்கள் வந்து ஊழலற்ற குடும்ப அரசியல் இல்லாத ஒரு கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பிஜேபியின் தலைமையிலே அமைந்த இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிகப்படியாக குறிப்பாக இருபது சதவீதம் வாக்குகள் வழங்கியுள்ளனர். குறிப்பாக திருவள்ளூர் பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி கூட்டணி தாமரை சின்னம் போட்டியிட்டு இரண்டாவது இடம் வந்ததுக்கு இந்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக இன்று பொன்னேரிலே ஒரு கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுலேயும் பர்டிகுலரா இந்த தமிழ்நாடு என்கின்ற பெயர் பட்ஜெட்ல இல்லை அப்படின்னு சொல்லி திமுகவை சார்ந்த சில பேச்சாளர்கள், எம்பிகள்லாம் அடிக்கடி குரல் கொடுத்தா பார்க்க முடியுது. பட்ஜெட்ல எத்தனை பட்ஜெட் டாக்குமெண்ட்ல எத்தனை பக்கம் இருக்கு என்பதை கூட நீங்கள் முழுதாக தெரிந்து கொள்ளாமல் மைக்கில் ஏதோ பேசணுமே என்பதற்காக ஆக்கப்பூர்வமான அரசியல் என்பதை கைவிட்டு விட்டு உப்பு சப்பில்லாத காரணங்களை மக்களிடம் கூறிக்கொள்வது நல்லது கிடையாது. இந்த பட்ஜெட்ல வந்து பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்தோட பேரோ, மகாராஷ்டிராவோட பேரோ, ஹரியானாவோட பேரோ கிடையாது. மாநிலங்களோட பேர் என்பதெல்லாம் இதுல வந்து வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தமிழ்நாடு போடக்கூடிய பட்ஜெட்ல எத்தனை மாவட்டங்களோட பேர் ஒவ்வொரு முறையும் வரப்போகிறது. இதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். ஆனா உப்பு சப்பு இல்லாத காரணங்களை கூறி மக்களை திசை திருப்பாமல் பல லட்சம் கோடி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக, ஆயிரம் ஐடிஐகள் இந்தியா முழுவதும் தொடங்குவதற்காக வழங்கப்பட்டுள்ளது. சிறு குறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்வதற்கான ஒரு டெர்மினல் என்பது அமைக்கப்பட்டு இந்தியா முழுவதிலும் அவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸை வந்து வெளிநாடுகள் வரைக்கும் இம்போர்ட் பண்ணுவதற்கு, எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு, சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ், ஹேண்டிகிராஃப்ட், வீட்டை செய்யக்கூடிய பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு விஷயங்கள்ல பல்வேறு விதமாக முத்ரா கடன் பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சமாக கொடுக்க தொடங்கப்பட்டு இப்போ டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் முன் வந்திருக்காங்க. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகள் எல்லாமே ஒரு டர்புலன்ஸ். நீங்க ஸ்ரீலங்கா வந்து எக்கானமிக்ல வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்காங்க, பாகிஸ்தான் ரொட்டிக்கு வந்து மக்கள் அடிச்சுக்கிறாங்க, மியான்மர்ல வந்து மிலிட்ரி ஆட்சி, பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா ஐந்து நான்கு நாட்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா ஆட்சி என்பது வந்து ரொம்ப ஒரு மிக மோசமான நிலைமைக்கு போய் பிரதமரோட இல்லம் வந்து சூறையாடப்பட்டது. ஒரு இஸ்லாமிய பெண்மணி, உலகத்தில் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருந்தாலும் கூட இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்திய திருநாட்டுக்கு நரேந்திர மோடி அவர்களின் தலைமை மீது நம்பிக்கை வைத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு தான் வந்திருக்காங்க. ஏனென்று கேட்டால் ஒரு நம்பிக்கை, இந்தியாவுக்கு வந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும், நரேந்திர மோடி என்கின்ற சிறந்த தலைவர் இருக்கிறார். ஸோ இந்த ஜியோ பாலிடிக்ஸ், ஏசியாவோட பாலிடிக்ஸ் என்பது இந்தியாவை சுற்றி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறப்பான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கு, நல்லா தொடர வேண்டும் என்று மக்களுக்கு எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சல்மான் குர்ஷித்தோட எண்ணம் இது, இது காங்கிரஸ்காரங்களோட மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆசை. இந்தியாவில் கலவரம் உருவாக வேண்டும், சூறையாடப்பட வேண்டும், மத கலவரம் உருவாக வேண்டும். இதுதான் திரும்ப திரும்ப பண்றாங்க. இன்னும் பார்த்தா பிரிவினை நாள் வரப்போகிறது. இந்தியாவை இவர்கள் பிரித்து துண்டாக வெட்டிய நாள் அது. ஸோ ஒன்றாக இருந்த அகண்ட பாரதம் கனவை வந்து சேர்த்த நாள் இது. ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு வந்து எப்பவுமே இந்தியாவுக்கு வந்து அவங்க என்றைக்குமே நேர்மையாக இருந்தது கிடையாது. எப்படி கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து சைனாவுக்கு வந்து நேர்மையா இருப்பாங்க, அதுமாதிரி காங்கிரஸ்காரங்க வெளிநாடுகளில் சொல்லக்கூடிய அவர்கள் பேச்சை கேட்டு இந்தியாவை துண்டாட நினைக்கிறார்கள். அப்படி ஒரு எண்ணம் வருவது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதை வந்து ஆனால் காங்கிரஸ் லீடர்ஸ் யாரும் கண்டிக்கல, ராகுல் காந்தி கண்டிக்கல, சோனியா காந்தி கண்டிக்கல, வேடிக்கை பார்க்கறாங்க, நடக்குமான்னு வேடிக்கை பார்க்கறாங்க. ஆனா ஒரு காலத்திலையும் பிஜேபி இருக்கும் வரை, பிஜேபி இயக்கம், பிஜேபி சார்ந்த கடைசி சகோதரன் இருக்கும் வரை, மூச்சு உயிர் மூச்சு இருக்கும் வரை அது நடக்க யாரும் அனுமதிக்க போவது கிடையாது.
வயநாடு மீட்
கேள்வி கேட்பது ஈஸி. எவ்வளவோ எச்சரிக்கைகள் கொடுக்கும் போது கூட இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம கேரளா அரசாங்கம் லாட்ரி ஓட்டுவதிலையும் மற்ற விஷயங்களையும் கவனம் செலுத்தினாங்க தவிர மக்களை பற்றி எந்த விதமான சிந்தனையோ அக்கறையோ இல்லாம டெவலப்மெண்ட் என்பது ஹசாடஸா மலைப்பகுதிகளில் வந்து எக்கனாமிக் என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்லாம் சரியாக கொடுக்காம செய்தன் விளைவாக இன்று வந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதியின் எம்பியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கேட்டால் போக்குவரத்து சரியில்லை, விமான போக்குவரத்து சரியில்லைன்னு சொல்லி ஒரு காரணம் காமிச்சிட்டு இருந்தார். பிரதமர் பார்லிமெண்ட் முடிந்தவுடன் முதலாவதாக சென்ற இடம் வயநாடு. உடனடியாக ஆர்மி அமைச்சு, மிலிட்ரி அமைச்சு, பாலங்கள் அமைத்து மக்கள் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மிக்கு மிலிட்ரிக்கும் கைத்தட்டி இன்னைக்கு வந்து வணங்குறாங்க. அதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்களோட ஸ்விஃப்ட் ஆக்ஷன். காலையிலே எதிர்கட்சி சார்ந்த ஒரு சிஎம் இடம் வந்து தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களோட இருக்கிறோம், உங்களுக்கு தேவையான செய்ய மத்திய அரசு தயாராக இருக்கின்ற உறுதியை அளித்து இன்னைக்கு வந்து அவ்வளவு நிவாரணப் பணிகள், மீட்பு பணிகளை நேரடியாக மேற்கொண்டு இன்னைக்கு வந்து வயநாடு இயல்பு நிலைக்கு திரும்ப காரணம் மத்திய அரசாங்கம் வந்து செல்லுப்பெருமை மறந்துவிடக்கூடாது. மக்கள் வந்து பட்ஜெட்ல எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னெல்லாம் வரப்போகுது, எங்கள் எம்பிகள் வந்து டெல்லிக்கு போய் நிதியை பத்தி பேசி கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா திமுகவோட எம்பிகள் நாற்பது எம்பிகள், அதாவது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இருந்தா கூட அவங்க திமுக எம்பி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திமுகவிடம் சொம்பெடுத்து தான் எம்பியா இருக்காங்க. இதை நான் கூறவில்லை, திரு சிதம்பரம் பா கார்த்தி சிதம்பரம் அவர்களே கூறுகிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட எம்பிகள் அந்த நிதியை பற்றி கவலைப்படாம உதயநிதியை பற்றியும் இன்ப நிதி பற்றி பற்றி தான் கவலைப்படுறாங்க. ஸோ அவர்களை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு தமிழ்நாடோட வளர்ச்சி தான் முக்கியம். ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராகும் போது சிங்கப்பூர் போல தமிழ்நாடை மாற்றுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையை மாற்றுவேனாங்க, தமிழ்நாடை மாற்றுவேனாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சோமாலியா போல மாறிக்கொண்டு இருக்கிறது. இது மிக வருத்தமான விஷயம். ஆகவே யாரு வந்து மந்திரி ஆக போறாங்க முக்கியம் இல்லை, நல்லாட்சி தேவை, மக்களுக்கு தேவை. அதை வற்புறுத்தி பாஜக காலத்திலிருந்து போராட தயாராக இருக்கிறோம். ஓகே, அப்படியா? எங்களுக்கு தெரியலையே அது. எங்களுக்கு மாநில தலைவர் திடமாக திறமையாக ஒரு ரொம்ப இளைஞருங்கின்ற முறையிலே ரொம்ப அழகா கட்சியை வந்து வழிநடத்தி ஒரு ஓட்சேர் என்பது மிக அருமையாக வந்து கொண்டிருக்கிறது. எந்த கட்சியும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு கிடையாது. தேர்தலை தனியாக சந்திக்க எங்களுக்கு தைரியம் இருக்கு. இதே கேள்வி நாங்க திமுக பார்த்து கேட்கலாம். இந்த எட்டு கட்சி கூட்டணியை விட்டு விட்டு தைரியம் இருந்தால், மக்கள் உங்கள் நல்லாட்சி மீது நம்பிக்கை இருந்தா, உங்க தலைவர்கள் மீது நம்பிக்கை இருந்தா பிஜேபி தனியாக தேர்தல் சந்திக்க தயார், நீங்க தந்து சந்திக்க தயாரா என்ற கேள்வி நாங்கள் கேட்கிறோம். பிஜேபிக்குள்ள எந்த குழப்பமும் கிடையாது. எங்கள் தலைவர் அண்ணாமலை தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறார். அவர் தலைமையிலே தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருபத்தி ஆறு காவல்துறை வந்து மிக விரைவாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். பல கோணங்களில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அது உண்மையிலே அது காவல்துறையை பாராட்ட வேண்டும். இதில் வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்த மாதிரி தெரிகிறது. ஏனென்று கேட்டால் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான சூழ்நிலையிலே மாயாவதி போன்றவர்கள் குரல் கொடுத்த பிறகு பிஜேபி குறிப்பாக நாள் முதல் நாள்ல இருந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்திய பிறகு முதல்வர் அவர்களுக்கே புரிஞ்சிருச்சு, சரி சட்டம் ஒழுங்கு நம்ம கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்த காரணத்தினால் அந்த கொலையை வந்து தீவிரமாக விசாரித்துக் கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக தலித் மக்களின் இனக்காவலனாக இருந்த அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலையில் தொடர்புள்ள அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது பாஜகவோட ஸ்டாண்டு. இன்னும் சொல்ல போனா முடியலைன்னா சிபிஐ ஹெல்ப் கூட எடுத்துக்கோங்க, ஆனா ஒருத்தன் கூட இதுல வந்து சம்பந்தப்பட்ட ஒருவர் கூட தப்பிக்க கூடாது என்பதுதான் பிஜேபியோட நிலைப்பாடு. எல்லா பிசினஸுமே என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் அடிப்படையில், இதெல்லாம் வந்து மாநில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் அடிப்படையில நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆனால் எல்லா ப்ராஜெக்ட்டுமே மோசம் மோசம்னு சொன்னால் தமிழ்நாடுக்கு வந்து இன்னைக்கு டெவலப்மெண்ட் இல்லாமல் போனதுக்கு ஒன்றும் கிடையாது. திமுக எம்பி வந்து பார்லிமெண்ட்டில் எதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஐநூறு கோடி தான் ரயில்வே ரோடு கொடுத்தீங்க, ஆயிரம் கோடி ஏன் கொடுக்கலன்னு கேட்ட கேள்விக்கு கட்கரி அவர் என்ன கூறுகிறார்? ஆயிரம் இல்லை ஐயாயிரம் கோடி நாங்கள் தமிழ்நாடு கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அறிவித்த எந்த ப்ராஜெக்ட்டுக்குமே இது வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கவில்லை. லேண்ட் கையெடுக்கல, கிளியரன்சஸ் கொடுக்கல, ரோடு வேலையை ஆரம்பிக்கல, நிதி மட்டும் தான் கேட்குறீங்க, ஆனால் வேலை செய்யறீங்க தயாராகலை என்று கூறுகிறார். அதே போல வளர்ச்சி திட்டம் வரும்பொழுது என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வந்து அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள உள்ள வளர்ச்சியை கொடுத்தாதான் இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் முன்னேற முடியும். எத்தனை காலத்துக்கு தான் இவங்க வந்து வெளியூருக்கு வேலைக்கு போகணும், சென்னைக்கு போகணும், டூ ஹவர்ஸ் பஸ் வேலை பார்க்கணும் நிலைமை இருக்கக்கூடாது. இண்டஸ்ட்ரீஸ் போகணும், இவங்க டெவலப் ஆகணும். And not at the cost of environment. அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாத்து இந்த வளர்ச்சியானது நிச்சயம் தேவை. அதற்கு பாஜக தொடர்ச்சியாக வலியுறுத்தும்.